இதோ இக்கதையின் தலைப்பு, நான் என்பது நீ அல்லவோ. அத்தியாயம் ஒன்று. அதிகாலை ஆதவன் கிழக்கில் உதித்திட பறவைகளின் கீச் கீச் ஒலியில் கலைந்த நித்திரையை அருகிலுள்ள தலையணையால் முகத்தை மூடிக்கொண்டு தொடர்ந்தாள் அஞ்சலி. தூக்கம் கலைந்தும் கலையாமலும் சற்று நேரம் படுத்திருப்பது ஒரு சுகம். அதை அனுபவிக்க முடியாமல் வெளியே சத்தம் கேட்டது. ஏண்டா நானா மாட்டேங்கிறேன்? அவ என்ன சொன்னாலும் செய்யத்தான் செய்கிறேன். இதுக்கு மேல என்ன செய்யணும்னு நினைக்கிற நீ? சலித்து கொண்டாள் அம்மா. அம்மா, அவ எவ்வளவு பெரிய வீட்டில் எப்படி வாழ்ந்தவன்னு உனக்கு தெரியாதது இல்லை. இங்க வந்து கஷ்டப்படுறா, அது தெரியாம நீயும் குறை சொல்லிட்டு இருக்கிற. வயிற்றுல குழந்தைய வச்சுக்கிட்டு அவ கண்ணீர் விடுறத பார்க்கும்போது எனக்கு மனசு தாங்கலம்மா. நீதான் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணணுமா. அண்ணன் மனைவிக்காக அம்மாவிடம் மல்லுக்கு நிற்பது அவளின் காதுகளில் விழுந்தது. நித்தம் அவள் எழும்போது வீட்டில் நடக்கும் போராட்டம்தான் இது. மனைவிக்காக அம்மாவை வேலை செய்ய சொல்வதும், செய்த வேலைக்கு அவள் குறை சொல்வதும், மனைவியை தாங்குவதுமாக இருக்கும் அண்ணனை பார்த்து வியந்தாள் அவள். எப்படி இருந்த அண்ணன் எப்படி மாறிவிட்டான்? காதல் ஒருவனை இப்படி மாற்றிவிடுமா என்ன? அடிக்கடி தனக்குள் கேட்டுக்கொள்ளும் கேள்வியை அன்றும் நினைத்தாள். வசுந்தரா லோகநாதன் தம்பதிகளுக்கு முறையே வசந்தன், அஞ்சலி இருவரும் பிள்ளைகள். வசந்தனுக்கு மூன்று வயது, இளையவள் அஞ்சலி. வசந்தன் இன்ஜினியரிங் முடித்து வேலைக்கு சேர்ந்த ஒரு வருடத்தில் பணியில் இருக்கும் பொழுதே ஹார்ட் அட்டாக்கில் லோகநாதன் சிவலோக பதவி அடைந்து விட்டார். அப்பொழுது அஞ்சலி இன்ஜினியரிங் இரண்டாம் வருடம் படித்துக் கொண்டிருந்தாள். அடுத்த இரண்டு வருடங்களை அண்ணனின் தயவில் முடித்தாள். திறமைசாலி என்பதால் கேம்பஸில் நல்ல கம்பெனியில் வேலை கிடைத்தது. அவள் வேலைக்கு சென்ற அடுத்த மாதமே அண்ணன் திடீரென்று நிவிதாவை திருமணம் பண்ணி கொண்டு வந்து நின்றான். என்னடா இப்படி பண்ணிட்ட என்று அம்மா கேட்டதற்கு, அம்மா நானும் நிவிதாவும் மூன்று வருஷமா காதலிச்சுட்டு வரோம். அவங்க வீட்டுல எங்க காதலை ஏத்துக்கலை. அவளுக்கு மாப்பிள்ளை பார்த்துட்டாங்க. வேற வழி இல்லாம நாங்க கல்யாணம் பண்ணிக்கிட்டோம் என்றான். சரிடா, நீ எங்க கிட்ட சொன்னியா? நாங்க உங்க கல்யாணத்தை நடத்தி வைத்திருப்போமே. அவங்க ரொம்ப பெரிய பணக்காரங்க. உங்ககிட்ட சொல்லி கல்யாண ஏற்பாடு பண்றதுக்கு எல்லாம் அவகாசம் இல்லைம்மா. விஷயம் தெரிஞ்சா அவங்க தடுக்க வாய்ப்பு இருக்கு, அதனாலதான் சொல்லலை என்று கூறி மனைவியுடன் காலில் விழுந்தவனை தாயுள்ளம் ஏற்றுக்கொண்டது. திருமண வாழ்க்கை என்பது அவரவர் விருப்பம், இதில் நாம் என்ன சொல்ல வேண்டியிருக்கிறது என்ற கொள்கை உடைய அஞ்சலி அவன் திருமணத்தை தவறாகவே நினைக்கவில்லை. மாறாக அண்ணி தனக்கு ஒரு தோழியாக கிடைத்திருப்பதாக நினைத்துக் கொண்டார்.
நிவிதா நல்லவள்தான், அன்பானவள்தான். ஆனால் என்ன பிரச்சனை என்றால் அவளால் இந்த நடுத்தர குடும்பத்து வாழ்க்கையை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. தங்கள் வீட்டில் நடப்பது போலவே இங்கேயும் நடக்க வேண்டும் என்று எதிர்பார்த்தாள். வேலை செய்ய தெரியாது என்பது மட்டுமல்ல, அவளுக்கான உணவு முதல் மற்ற வேலைகளையும் யாராவது வேலை ஆட்களை செய்து பழக்கப்பட்டதால் அதை இங்குமே எதிர்பார்த்தாள். அவளது கண்ணீரை கண்டு மகனே எல்லா வேலைகளையும் செய்ய முற்பட அதை தாங்க முடியாமல் அம்மா வேலை செய்ய வேண்டியதாயிற்று. அதிலும் குறை குற்றம் தன்னை காண்பதுமே மிக கடினமான காரியம். பிறர் செயல்களில் குற்றம் காண்பதுவே மிக எளிதான காரியம் என்பதற்கு ஏற்றாற்போல் அண்ணனும் நடந்து கொள்ள அம்மாவின் சிரமத்தை அறிந்து முடிந்தவரை அதை குறைக்க உதவி செய்தாள் அஞ்சலி. ஆனால் பிரச்சனை தீர்ந்தபாடு இல்லை. அம்மா படும் பாட்டை தாங்க முடியாமல் அலுவலகத்தில் தனது தோழி ரூபிணியிடம் புலம்பினாள் அஞ்சலி. நீயும் தினமும் இதைத்தான் சொல்ற, பேசாம உங்க அண்ணனை தனி குடித்தனம் போக சொல்ல வேண்டியதுதானே? அது அம்மா கிட்ட சொல்லியாச்சு. அதெல்லாம் வேண்டாம், பாவம் பிள்ளைத்தாச்சி பொண்ணு, இப்ப என்ன உனக்கு செய்யறதா நினைச்சு செஞ்சுட்டு போறேன் அப்படிங்கிறாங்க. ஆனா வீட்டு வேலையும் செஞ்சுக்கிட்டு இதையும் செய்ய முடியல. வேலைக்கு ஆள் வச்சு பார்த்துட்டோம். அவ செய்யறது அன்னைக்கு பிடிக்கவே இல்லையா. அம்மா நீங்க செய்வதாக இருந்தா செய்யுங்க, இல்லைனா நானே லீவ் போட்டுட்டு என் பொண்டாட்டிய பக்கத்துல இருந்து பாத்துக்கிறேன்னு அண்ணா சொல்றான் என்றாள் கவலையோடு. சரின்னு சொல்ல வேண்டியதுதானே, எத்தனை நாள் லீவு போட்டுட்டு பார்ப்பாராம்? அதைத்தான் அம்மாவும் சொல்றாங்க. அவன் வேலையும் போயிடுச்சுன்னா அப்புறம் நாம தானே சிரமப்படணும்னு சொல்றாங்க. அதை யோசிச்சா பேசாம இருக்க வேண்டியதாக இருக்கு. ஒரு ஐடியா என்று குதித்தாள் ரூபினி. சொல்லி தொலையேண்டி, அதுக்கு ஏன் குதிக்கிற? பேசாம உங்க அண்ணி வீட்டோட சமாதானம் பண்ணி அவங்கள அங்கேயே சேர்த்து விட்டுடு. பேசாம வீட்டோட மாப்பிள்ளையா உங்க அண்ணன் போயிடட்டும், அவங்களுக்கும் சந்தோஷம், உங்களுக்கும் பிரச்சனை தீர்ந்தது என்று கூறிய தோழியை முறைத்தாள். என்னடி இப்படி பாக்குற? அவங்க பெரிய பணக்காரங்க, அவங்களுக்கு தங்களோட பொண்ணு இப்படி ஒன்றுமே இல்லாத அண்ணக்காவடி குடும்பத்திலே மருமகளாக போகிறது இஷ்டம் இல்லை. அதனாலதான் கல்யாணத்தை தடுத்தாங்க. பெற்றவர்கள் ஆவது பொண்ணுக்காக பார்த்தார்களாம். ஆனால் அண்ணியோட அண்ணன் பிடிவாதமாக இந்த கல்யாணத்திற்கு சம்மதிக்கவே இல்லையாம். அதனாலதான் அவன் வெளியூர் போயிருந்த நாளா பார்த்து இவங்க கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்களாம். கல்யாணம் முடிந்த பிறகு இரண்டு மூணு தடவை அவங்களை பார்க்க இவங்க போனாங்க. ஆனா உள்ளேயே விடல. கதை இப்படி இருக்க நான் போய் சமாதானப்படுத்துறதா? உருப்படியா ஏதாவது சொல்லுடி. இதை விட்டா எனக்கு வேற வழி எதுவும் தெரியல. ஒண்ணு உங்க அண்ணன் அவங்க வீடு மாதிரி ஒன்றுக்கு ரெண்டு வேலை ஆள் வச்சு உங்க அண்ணிய கவனிச்சுக்கணும்.
அல்லது அவங்க வீட்டோட சேரணும். இல்லேனா கடைசி வரை நீயும் உங்க அம்மாவும் இப்படி கஷ்டப்பட்டுட்டே இருக்க வேண்டியதுதான். தோழி கூறியதும் சரிதான் என்றே தோன்றியது அஞ்சலிக்கு. அவர்கள் வீட்டில் சென்று பேசலாம் என்றால் வீடு இருக்கும் இடம் தெரியாது. அண்ணியிடம் எப்படி விசாரிப்பது என்று யோசித்துக் கொண்டே வீடு வந்து சேர்ந்தாள். வீட்டில் எல்லாம் போட்டது போட்டபடி இருக்க அம்மா இவளது ரூமில் கட்டிலில் படுத்திருந்தாள். என்னம்மா ஆச்சு? பாத்ரூம்ல வழுக்கி அப்படியே உட்கார்ந்துட்டேன். ரொம்ப நேரம் கழிச்சுதான் எந்திரிக்க முடிந்தது. கால் ரொம்ப விண்ணு விண்ணுன்னு தெரிக்குது. கிச்சன்ல சமையல் முடிச்சதோடு அப்படியே இருக்கு. எனக்கு நடக்க முடியல. அழுகை குரலில் அம்மா சொல்ல உடனே ஆட்டோ அமர்த்தி பக்கத்தில் இருக்கும் கிளினிக்கில் கொண்டு போய் காட்டினாள். வலிக்கு ஊசியும் மாத்திரையும் வாங்கி கொண்டு இருவரும் வீடு வந்து சேர்ந்தனர். ஆட்டோவில் செல்லும் போது அம்மாவின் புலம்பலை கேட்க பாவமாக இருந்தது. சமைச்சு வச்சாச்சு, எடுத்து போட்டு சாப்பிட மகாராணிக்கு முடியல. உடனே உங்க அண்ணனுக்கு போனை போட்டுட்டா. அவன் ஆபீஸ்ல இருந்தே என்னத்தான் சத்தம் போடுறானே தவிர என்ன நடந்துச்சுன்னு ஒரு வார்த்தை கேட்கல. வர வர எனக்கு முடியல அஞ்சலி. அம்மா சொல்லவும் தான் எடுத்த முடிவுதான் சரியானது என்று நினைத்து கொண்டாள். சரிம்மா விடுங்க பாத்துக்கலாம் என்ற ஆறுதலுடன் வீட்டிற்கு அழைத்து வந்து சாப்பிடச் சொல்லி மாத்திரையும் கொடுத்து படுக்க வைத்தார். அதன் பின்னர் இரண்டு மணி நேர வேலை நெட்டி முறித்தது. கிச்சனை கிளீன் செய்து சட்னி அரைத்து தோசை ஊற்றி இருவருக்கும் சாப்பிட கொடுத்து விட்டு தானும் பெயருக்கு சாப்பிட்டு முடித்தார். அஞ்சலி அன்னிக்கு பிளாஸ்கில் வெந்நீர் வச்சிட்டியா? பால் சூடு பண்ணியாச்சா என்று வந்து நின்ற அண்ணனிடம் பிளாஸ்கை கொடுத்துவிட்டு பாலை எடுத்துக்கொண்டு அவர்களின் அறைக்கு சென்றார். இந்தாங்க அண்ணி பால் என்று நீட்டவும் படுத்திருந்தவள் அப்பாடா என்ற முனங்களோடு பாலை வாங்கி கொள்ள அவளுக்கு ஐயோடா என்று இருந்தது. ஆமா அண்ணி, இன்னைக்கு நான் ஊத்துன தோசை எப்படி இருந்தது? உங்க வீட்டுல செஞ்ச மாதிரி இருந்துச்சா? அஞ்சலி, நீ செஞ்சது நல்லா இருக்குதான்னு மட்டும் கேளு, பதில் சொல்றேன். எங்க வீட்டை கம்பேர் பண்ணி எதுவுமே கேட்காத. அங்க எல்லாமே ஸ்பெஷல் தான். எங்க அம்மா அப்பா அண்ணன் என்னை எப்படி கவனிச்சுப்பாங்க தெரியுமா? நானா எல்லாருக்குமே உயிர். அதுவும் எங்க அண்ணன் இருக்கிறானே, மத்தவங்க கிட்ட ஸ்ட்ரிக்டா இருந்தாலும் என்கிட்ட ரொம்ப பிரியமாக இருப்பான். ஆனா எல்லோருக்கும் கல்யாணம் மட்டும் ஏனோ பிடிக்கல. அதான் எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. வசந்த் பத்தி நான் எவ்வளவோ அவங்க கிட்ட எடுத்து சொல்லிட்டேன், புரிஞ்சிக்கவே இல்லை என்றவள் அடுத்த அரை மணி நேரம் அவர்கள் வீட்டின் பெருமையை பறைசாற்றி அழுது முடித்தாள். தனக்கு காரியமாக வேண்டும் என்பதற்காக அனைத்தையும் பொறுமையாக கேட்டுக்கொண்டிருந்தாள் அஞ்சலி. இதோ பாரு நிவி, பிளீஸ் அழாதே. இப்ப உன் உடம்பு இருக்கிற நிலையில நீ வருத்தப்படவே கூடாதுமா, பிளீஸ்டா என் செல்லம் இல்ல. அருகில் தங்கை இருப்பதை பற்றி கவலைப்படாமல் உருகிய அண்ணனை பார்க்கையில் பற்றி கொண்டு வந்தது.
அண்ணா, அண்ணி பெரிய பணக்காரங்க அப்படின்னு சொல்றியே தவிர அவங்க அண்ணான் அப்பா எல்லோரும் எதுல வேலை பார்க்கறாங்க என்ற விவரம் நீ சொல்லவே இல்லையே. அன்னிக்கு தூண்டிலை வீசினாள். என்னது, எங்க அண்ணன் அப்பா எல்லோரும் வேலை பார்க்கறாங்களா என்று கேள்வி கேட்டு நாத்தியை பார்த்து ஏளனமாக சிரித்தவள், அவங்களே ஆயிரம் பேருக்கு மேல வேலை கொடுத்திருக்கிறாங்க. சத்தியம் குரூப் ஆஃப் கம்பெனிஸ் எங்க ஃபேமிலியோடது. ஓ அப்படியா? உங்க வீடு இதை விட ரெண்டு மடங்கு இருக்குமா அண்ணி? விழியை விரித்தாள் அஞ்சலி. <laughs> என்னோட பெட்ரூம் தான் உங்க வீடே. எங்களோடது வீடு இல்லை, பங்களா. ஈஸ்ட் அண்ணா நகர்ல எங்க தெருவிலேயே பெரிய பங்களா எங்களோடது தான், தெரியுமா உனக்கு? அது எப்படி அண்ணி தெரு பெயர் எல்லாம் எனக்கு தெரியும்? விளையாடுறீங்களா நீங்க? திலகர் தெரு, வீட்டு நம்பர் நூத்தி பத்து, தெரிஞ்சுக்கோ. ஷுவர் அண்ணி, thanks சொல்லிவிட்டு சென்றவளை பார்த்து கணவனிடம், உங்க தங்கச்சி சரியான லூசா இருப்பா போல இருக்கு என்றாள் நிவிதா.